நமக. முருகாசரணம். ஆறு வழிகளை நீங்கள் கடைபிடித்தால் உங்களுக்குள்ள பிரச்சனைகள் தீர்வதுடன் வாழ்நாள் முழுவதும் எந்த நோய்களும் வராது. முதலாவதாக பசி, இரண்டாவது தாகம், மூன்றாவது உடல் உழைப்பு, நாலாவது தூக்கம், ஐந்தாவது ஓய்வு, ஆறாவது மன அமைதி. முதலாவது பசி. உங்கள் உடலுக்கு உணவு தேவையா இல்லையா என்பது சுவரில் தொங்கும் கடிகாரத்துக்கு தெரியுமா? தெரியாதல்லவா? பின் ஏன் நேரம் பார்த்து சாப்பிடுகிறீர்கள்? யாரெல்லாம் நேரம் பார்த்து வேளா வேளைக்கு சரியாக சாப்பிடுகிறாரோ அவர் மிகப்பெரிய நோயாளியாகப் போகிறார் என்று அர்த்தம். பசியின் அளவு தெரியாமல் அதிகமாக உண்டால் நோய் அளவில்லாமல் வரும்போது பசியே இல்லாமல் சாப்பிட்டால் என்னவாகும்? உணவை பசித்து சுவைத்து சுவைத்து கவனித்து இடையில் தண்ணீர் குடிக்காமல் உண்ண வேண்டும். இதை நீங்கள் சரியாக செய்வதன் மூலம் ஆரோக்கியத்தின் முதல் படியில் கால் வைக்கிறீர்கள். இரண்டாவதாக தாகம். அனைவருக்கும் பொதுவாக தண்ணீரின் அளவு நிர்ணயிக்கப்படுகிறது. இது தவறு. ஏசியில் வேலை பார்க்கும் நபருக்கு மூணு லிட்டர் தண்ணீர் தேவைப்படாது. மீறி குடித்தால் சிறுநீரகம் பாதிக்கப்படும். வெயிலில் கட்டிட வேலை செய்பவர்களுக்கு மூணு லிட்டர் போதாது, இவருக்கு அதிகம் தேவைப்படும். இவர் மூணு லிட்டர் குடித்தால் சிறுநீரகம் பாதிக்கப்படும். சரி, எவ்வளவுதான் குடிப்பது என கேட்கிறீர்களா? ஒரு மனிதன் உண்ணும் உணவு, வாழும் இடம், செய்யும் வேலை இதை பொறுத்து தண்ணீரின் அளவு மாறுபடும். தாகம் எடுக்கும்போது குடியுங்கள். தாகம் தீரும் வரை குடியுங்கள். மீண்டும் தாகம் எடுத்தால் குடியுங்கள். அளவுகளை பார்க்க வேண்டிய அவசியமில்லை. தண்ணீரை இயற்கை முறையில் சுத்திகரிக்க பருத்தி துணியில் வடிகட்டி மண்பானை அல்லது செப்பு பாத்திரத்தில் ஊற்றி வைத்து குடிக்கலாம். மூன்றாவதாக உடல் உழைப்பு. ஒரு வாகனத்தை மூணு மாதம் ஓட்டாமல் வைத்திருந்தால் என்னவாகும்? அதே நிலைதான் உடலுக்கும். குறைந்தபட்சம் ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரமாவது உடல் உழைப்பு அவசியம். இதற்கு நீங்கள் வாக்கிங், யோகா, ஜிம் இதை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. வீட்டு வேலைகளை இயந்திரத்தின் துணைவின்றி இயந்திரத்தின் துணை இன்றி செய்தாலே போதுமானது. உடலுக்கு வேலை கொடுத்ததின் மூலம் நீங்கள் ஆரோக்கியத்தின் மூன்றாம் படி அடைந்தீர்கள். நான்காவது தூக்கம். யாருக்கு தூக்கம் வரும்? உடலுக்கு வேலை கொடுப்பவருக்கே தூக்கம் வரும். மனதுக்கு வேலை கொடுப்பவருக்கு தூக்கம் வராது. மனதுக்கு மட்டும் வேலை கொடுத்துவிட்டு நீங்கள் தூக்கத்தை எதிர்பார்க்க கூடாது. ஒரு நாள் குனிந்து நிமிர்ந்து உடலுக்கு வேலை கொடுத்து பாருங்கள், எப்படி தூக்கம் வருகிறது என்று. ஒரு மனிதன் உயிர் வாழ உணவு, காற்று, நீர் எவ்வளவு முக்கியமோ அதே அளவு தூக்கமும் முக்கியம். இரவு கண் விழித்து வேலை பார்ப்பது உங்கள் உயிருக்கே ஆபத்தாக முடியும். பகலில் உறங்கி சமன் செய்து விடலாம் என நினைக்காதீர்கள். நீங்கள் தலைகீழாக நின்றாலும் கோடி கோடியாய் கொடுத்தாலும் இரவு உருக இரவு உறக்கத்தை உங்களால் ஈடு செய்யவே முடியாது. இரவு தூங்க வேண்டிய சரியான நேரம் ஒன்பது மணி நீங்கள் பத்து மணிக்கு மேல் கண் விழித்திருப்பவராக இருந்தால் மருத்துவ செலவுக்கு பணம் சேர்த்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு மிகப்பெரிய நோய் வரப்போகிறது. இரவு உறக்கம் சரியில்லை என்றால் கல்லீரல், பித்தப்பை தொடர்பான ஆயிரம் நோய்கள் வரும். நீங்கள் இரவு ஒம்பது மணிக்கு உறங்க சென்றதன் மூலம் ஆரோக்கியத்தின் நான்காம் படியில் காலடி எடுத்து வைக்கிறீர்கள் வைத்துள்ளீர்கள். ஐந்தாவதாக ஓய்வு. சளி, காய்ச்சல், தலைவலி, அசதி போன்ற உடலின் கழிவு நீக்க செயலுக்கு நாம் ஓடி ஓடி மருந்து மாத்திரை எடுக்காமல் உடலுக்கு ஓய்வு கொடுக்க வேண்டும். சளி காய்ச்சலுக்கு ஆங்கில மருந்து எடுப்பது தற்கொலை செய்வதற்கு சமம். உடல் கேட்கும் போது ஓய்வு கொடுத்தால் நீங்கள் ஆரோக்கியத்தின் ஐந்தாம் படி அடைந்தீர்கள். ஆறாவதாக மன நிம்மதி. ஐந்து கட்டத்தை வெற்றிகரமாக தாண்டி வந்து உங்களுக்கு மன நிம்மதி என்று ஒன்று இல்லை என்றால் பின் கீழ் சறுக்கி பழைய நிலைக்கு சென்று விடுவீர்கள். மனம் நிம்மதியாக இருக்க யாரிடமும் எதற்காகவும் கடன் வாங்காதீர்கள். உங்களுக்கு பிடித்ததை படியுங்கள், பிடித்த வேலையை செய்யுங்கள். மாதம் ஒரு நாளாவது உங்களுக்கு பிடித்த சுற்றுலா தலங்களுக்கு சென்று வாருங்கள். மனதை நிம்மதியாக வைக்கும் கலைகளை கற்று தேர்ந்து ஆறாவது படியில் வீற்றிருக்கும் ஆரோக்கியத்தை அடைந்து விட்டீர்கள். உடலில் உடலில் ஒரு சதை பிண்டம் இருக்கிறது. அது சீர்பெற்றால் உடல் முழுவதும் சீர்பெற்றுவிடும். அது சீர்கெட்டால் உடல் முழுவதும் சீர்கெட்டுவிடும். அதுதான் உள்ளம். நோய் வந்ததும் ஓடாமல் நாமே நம்மை சரி செய்ய சரி செய்து கொள்ள வேண்டும். நன்றி.